ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஈஸி அண்ட் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். நான் சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுந்தம்பருப்பை 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி இலைகள், கருவேப்பிலை இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துகிட்டு எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எண்ணெயில் போட்டுக்கலாம். இது நம்ம வடையாக போடுறதை விட இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக போட்டோம்னா சாப்பிட டேஸ்டியாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பொரிக்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சு பொரிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Welcome.